அரசியலை பொறுத்தளவுக்கு ரெண்டு இருவேறு கட்சிகளுக்கிடையே சண்டை வரதுன்றது சகஜம். அது மட்டும் இல்லாம ரெண்டு இருவேறு கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க நம்ம திராவிட மாடலை பொறுத்தளவுக்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களே சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓட ஒரு கார் கொடுத்துரு வா.
ஏற்கனவே ஒரு அமைச்சரும் எம்எல்ஏவும் சண்டை போட்ட வீடியோ ஆடியோ எல்லாமே நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ பேரூராட்சி மன்ற தலைவரும் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது எங்க நடந்தது, என்ன நடந்தது அப்படின்னா, தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டியை சேர்ந்த பேரூராட்சி மன்ற தலைவி தமிழ்செல்வி, இவங்க வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களாம். துணைத் தலைவின்னு சொல்லப்படுற ஞானமணி, இவங்க வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்களாம். எப்படி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பெண் வந்து தலைவராக முடியும், நான் அவளை விட பெரியவ, நான் எப்படி துணைத் தலைவராக முடியும் இப்படின்ற காழ்ப்புணர்ச்சி வந்து ஞானமணிக்கு தமிழ்செல்வி பதவியேற்ற நாள்ல இருந்து இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்கள வேலை செய்ய விடாம அடிக்கடி தொந்தரவு பண்றது, டார்ச்சர் பண்றது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஞானமணி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அந்த வகையில ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்புள்ள இந்த பேரூராட்சிக்கு உட்பட்ட எல்லையில ஒரு ரோடு போடுறதுக்கான கான்ட்ராக்ட் வருது. இத பேரூராட்சி மன்ற துணை தலைவியா இருக்கக்கூடிய ஞானமணி தலைவியான தமிழ்செல்வி கிட்ட கலந்துரையாடல் பண்ணாமலே, எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்காமலே அவங்க உறவினர் திமுகவை சேர்ந்த அவங்களுடைய உறவினருக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுக்குறாரு. கொடுத்து அவரும் ரோடு போடவும் ஆரம்பிச்சிடுறாரு. இதை கேள்விப்பட்ட தமிழ்செல்வி சம்பவ இடத்துக்கு போய் பார்த்து, உங்களை ரோடு போட சொல்லி நாங்க எந்த கான்ட்ராக்டுமே கொடுக்கல, கான்ட்ராக்டே கொடுக்காம நீங்க எப்படி ரோடு போடலாம், அதை பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக தமிழ்செல்வியும் பதிமூணாவது வார்டு மெம்பரான ராஜவேலும் போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க ரெண்டு பேரையுமே அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க.
நீ என்ன பூரா கமிஷன் வாங்கிக்கலாம் பாக்குற? ஓட ஒரு கார் கொடுத்துரு வா.
அதனால தமிழ்செல்வியோட தரப்புல சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க. அதை எதிர்த்து துணை தலைவியான ஞானமணியோட தரப்பினரும் சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேல போக்குவரத்து நெரிசல் ரொம்ப மோசமாகுது. அங்க வந்த காவல்துறையினர் கலைச்சு விடாம ரெண்டு பேர்கிட்டையும் சுமூகமா போயிடுங்க, சுமூகமா போயிடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி இந்த போராட்டத்தை கலைக்கிற விதமா சொல்லியிருக்காரு.
மற்றும் பத்து பேரு எங்களை வந்து தோப்புல விரட்டி விரட்டி அருவா எடுத்து வெட்ட வந்திருக்காங்க. கரெக்டான நடவடிக்கை எடுக்கலண்டா உறுதியான வன்மையாக கண்டிக்க சாதி கலவரம் உறுதியா வரும்.
அது போக ஞானமணி தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க மட்டும் மருத்துவமனையில இல்ல, என்னுடைய பையன், என்னுடைய உறவினர் எல்லாருமே அரசு மருத்துவமனையில தான் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க, இவங்களும் அடிச்சாங்க அவங்களும் அடிச்சாங்க, ரெண்டுக்கும் ரெண்டு முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்க என்ன பெருசா பார்க்கப்படுது அப்படின்னா, திராவிட மாடல் அரசை பொறுத்த அளவுக்கு இது சமூக நீதி அரசு, சமூகத்துக்கு என்ன பிரச்சனைனாலும் நாங்க வந்து நிப்போம் அப்படின்ற மாதிரிதான் இந்த கட்சியுடைய தலைவர் சொல்லிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சியோட பேரூராட்சி தலைவி பட்டியலினத்தை சேர்ந்தவங்கன்றதுக்காக அவங்க எப்படி மேல் பதவியில இருக்கலாம்னு சொல்லிதான் இந்த பிரச்சனையா ஆரம்பிக்குது. இதுதான் Dravida model two point O.